நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மீண்டெழு தமிழா வலைதளத்தில் பல வரலாற்று பதிவுகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு சிரமங்களுக்கிடையே தான் பல வரலாற்று நிகழ்வுகளை தேடி தேடி, பல ஆராய்ச்சி கட்டுரைகளை தேடி தேடி அதையெல்லாம் நம்முடைய சேனலில் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தருவதற்காக நம்முடைய சேனலை பார்க்கின்ற அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு முன்பு பல செய்திகளை பார்த்திருக்கிறோம். மனிதன் எப்படி தோன்றினான், எப்படி வளர்ந்தான், எப்படி இன்னல்களை சந்தித்தான், எப்படி இன்றைக்கு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை பற்றியெல்லாம் பேச வேண்டிய இந்த காலத்தில் பல வரலாற்று செய்திகளை யூடியூப் வலைதளத்திலும் பதிவேற்றம் செய்ய வேண்டிய இந்த காலத்தில் மனிதன் எப்படி தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக அலைந்து கொண்டிருந்தவன் ஒரே இடத்தில் நிலைத்து நிற்க ஆரம்பித்தான், அதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். பூமி சுழன்று கொண்டே இருக்கிறது. மனிதனும் லட்சக்கணக்கான ஆண்டுகளாக ஓரிடத்தில் நிலை கொள்ளாமல் ஓடிக்கொண்டே இருந்தான். ஆங்காங்கே கிடைத்ததை சாப்பிட்டான், வெந்ததை தின்றான், விதி வந்தால் செத்தான் என்பதை போல வேகாதையே அந்த காலத்தில் மனிதர்கள் சாப்பிட்டார்கள். பல லட்சம் ஆண்டுகளாக ஓடிக்கொண்டே இருந்தான். ஓடிக்கொண்டே இருந்த மனிதன் ஒரு இடத்தில் நிலைத்து வாழ ஆசைப்பட்டான். அதற்கு பூமி ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்தது. அதுவரை பனி பாறைகள் பெருமளவு இருந்த பகுதியெல்லாம் பூமியில் சில மடங்கு, சில சென்டிகிரேட் அளவிற்கு வெப்பம் உயர்ந்தது. சீதோஷ நிலை மாறியது. கிமு பன்னெண்டாயிரம் ஆண்டிலிருந்து கிமு ஒன்பதாயிரம் ஆண்டு வரை பூமியிலே இருந்த பனிப்பாறைகள் வேகமாக உருக ஆரம்பித்தது. அப்படி உருக ஆரம்பித்த அந்த பனிப்பாறைகளால் கடல் மட்டம் நானூறு அடி உயர்ந்தது. நானூறு அடி கடல் மட்டம் உயர்ந்ததற்கு பிறகு நிகழ்ந்த அற்புதத்தின் காரணமாகத்தான் பல நதிகள் தோன்றியது. நைல் நதி தோன்றியது, கங்கை நதி தோன்றியது, காவிரி தோன்றியது, சீனாவின் துயரம் என்று சொல்லப்படுகின்ற மஞ்சளாறு தோன்றியது. இப்படி உலகின் பல நதிகள் தோன்றி அந்த நதிகளும் கடலும் இணைய ஆரம்பித்தது. மிக குறைந்த நீர்மட்டம் உள்ள ஏரிகளுடைய நீர்மட்டம் உயர ஆரம்பித்தது. அந்த ஏரிகள் நதியோடு இணைந்தது, நதிகள் கடலோடு இணைந்தது. இப்படி நீர்வளம் பெருகியதற்கு பிறகு மனிதன் ஒரு இடத்தில் கூட்டமாக வாழ ஆசைப்பட்டான். கூட்டமாக வாழ்ந்த மனிதன் தனக்கென்று வலியவனை தலைவனாக்கி அவனுடைய வழிகாட்டுதலில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதுதான் உலகின் முதல் நகரம் உருவானது? அந்த முதல் நகரம் எங்கே உருவானது என்று கேட்டால், இன்றைக்கு வெடிகுண்டு தாக்குதலுக்கு ஆளாகி கொண்டிருக்கின்ற பாலஸ்தீனத்தினுடைய செரிகோ என்ற பகுதியில்தான் உலகின் முதல் நகரம் உருவானது. இதுதான் முதல் மாடர்ன் சிட்டி, மனிதன் உருவாகிய முதல் மாடர்ன் சிட்டி அதுதான் என்று இன்று வரை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குஜராத்திற்கு பக்கத்திலே கடற்கரையில் கடலில் ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நகரம் மூழ்கி இருக்கிறது. அது பல கிலோமீட்டருக்கு அடியில் மூழ்கி இருக்கிறது. அந்த நகரம் ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது என்று செய்தி சொல்லப்படுகிறது. அதை மட்டும் உலக தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஒப்புக்கொண்டால் உலகில் முதல் நகரம் தோன்றிய இடம் இந்தியாவாகத்தான் இருக்கும். அந்த பெருமை குஜராத் மாநிலத்தை சாரும். அதை போலவே நம்முடைய தமிழ்நாட்டின் பூம்புகார் கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய நகரம் கடலிலே புதையுண்டு இருக்கிறது என்று எழுபத்தி மூணாம் ஆண்டிலேயே அறிவித்திருக்கிறார்கள். இப்படி பல அதிசயங்களை சந்தித்த மனிதன் அதற்கு பிறகுதான் கூடி வாழ தலைப்பட்டான். கூடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே இருந்த ஒரு பெண் கையிலிருந்து தவறி விழுந்து தவறி மண்ணிலே விழுந்த ஒரு தானியம் மீண்டும் முளைத்து தானியத்தை அவை கொடுத்ததை பார்த்துவிட்டுத்தான் மனிதன் முதன் முதலில் விவசாயம் செய்ய ஆரம்பித்தான். முதன் முதலில் விவசாயத்தை செய்தது ஆண் கிடையாது, பெண்தான். இதுதான் சரித்திர உண்மை, இதுதான் கடந்த கால வரலாறு. அதற்கு பிறகுதான் மனிதர்கள் உணர்ந்தார்கள், நிலத்தை கீறி அதிலே தானியத்தை போட்டால் அந்த தானியத்திலிருந்து செடிகள் வளரும், செடியிலிருந்து மீண்டும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தானியங்கள் கிடைக்கும் என்பதை உணர்ந்ததற்கு பிறகுதான் மனிதன் முதன் முதலில் ஆதி தொழிலாக விவசாயத்தை தேர்ந்தெடுத்தான். ஆரம்பத்தில் விவசாயத்தை செய்தது ஒரு பெண்தான். சிறிய கற்களை கொண்டு நிலத்தை கீறி அதிலே தானியத்தை போட்டு விவசாயம் பெண்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு விவசாயத்தை பெரிய அளவிலே செய்ய வேண்டும். ஏனென்றால் அதற்கு தேவையான நீர் ஆதாரங்கள் இருக்கிறது, நதிகள் பாய்கிறது, ஏரிகள் பாய்கிறது என்று வருகின்ற பொழுது கற்களால் கலப்பையை செய்து உழுகின்ற பொழுது பெண்களால் அந்த கடினமான வேலையை செய்ய முடியவில்லை. ஆகவே உழுவதற்கு அந்த கலப்பையை கற்களில் உருவாக்கிய கலப்பையை வைத்து உழுவதற்கு ஆண்களுடைய வலிமை தேவைப்பட்டது. அதற்கு பிறகுதான் ஆண்கள் விவசாயம் செய்ய வந்தார்கள். அதற்கு முன்பு விவசாயம் செய்தது பெண்கள் தான். பெண்களிடமிருந்தான் ஆண்கள் விவசாயத்தை கற்றுக்கொண்டார்கள். பெண்களிடமிருந்து அனைத்தையும் ஆண்கள் கற்றுக்கொண்டதால் தான் ஒரு காலகட்டத்தில் நாகரிகம் வளர்ந்ததற்கு பிறகு பெண்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஆண்களுக்கு வந்திருக்க கூடும். அப்படி வந்ததன் விளைவுதான் இந்தியாவில் பெண்கள் உடன்கட்டை ஏற்றப்பட்ட பழக்கமும் பெண்களை தேவதாசிகளாக கோவில்களுக்கு பொட்டு கட்டி நேர்ந்து விட்ட பழக்கமும் இருந்திருக்கும்.
இப்படி வளர்ந்து கொண்டிருந்த மனிதன் பச்சையாக சாப்பிட்டு இறைச்சிகளை அடித்து கொன்று குவித்து பச்சையாக சாப்பிட்டு வாழ்ந்து வந்தான். ஒரு கட்டத்தில் மின்னல் தோன்றியது. மின்னல் தோன்றுகின்ற பொழுது அதிலிருந்து வந்த அந்த வெளிச்ச கீற்றில் சில மரங்கள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்த பொழுது அதை பார்த்து பயந்து ஓடிய மனிதன், அதை பார்த்து நடுங்கிய மனிதன் ஒரு கட்டத்தில் அந்த நெருப்பிற்கு அருகிலே செல்ல ஆசைப்பட்டான். அருகே போய் பார்த்தான். அப்பொழுது குளிர் பிரதேசத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு வெப்பம் பாய்ந்தது. சிலிர்த்து போனான். ஓஹோ, நெருப்பிலிருந்து நாம் நம்மை குளிரிலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டுமானால் நெருப்பின் ஜுவாலையின் வெளிச்சத்தில் நின்றால் குளிரிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்று உணர்ந்தான். அந்த நேரத்தில் அவன் கையில் இருந்த மாமிசம் தவறி அந்த நெருப்பிலே விழுந்திருக்கிறது. சிறிது நேரம் கழித்து நெருப்பு அணைந்ததற்கு பிறகு அந்த மாமிசத்தை எடுத்து பசிக்காக அவன் சாப்பிடுகின்ற பொழுது அதுவரை பச்சையாக இருந்த கறியிலே அந்த மாமிசத்தில் இறைச்சியில் இல்லாத ருசியை வெந்த பிறகு பார்த்தான். அதற்கு பிறகுதான், ஓ, இறைச்சியை நெருப்பிலே சுட்டால் அதன் மூலம் நல்ல சுவையான இறைச்சி நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்ந்தான். ஆனால் நெருப்பை உருவாக்குகின்ற வழி தெரியவில்லை. ஆனால் தான் என்ன செய்தார்கள்? மின்னல் தோன்றுகின்ற பொழுது மரங்கள் தீப்பற்றி எரிந்து உருவாகின்ற நெருப்பை சேமிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த நெருப்பும் மழை வெள்ளம் பட்டு அணைந்து போனதற்கு பின்னால் மனிதர்கள் தவித்து போனார்கள். உள்ளபடியே இன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு கிடைக்கின்ற தீப்பெட்டி மட்டும் அன்றைக்கு மனிதனுக்கு இருந்திருந்தால் அதை மிகப்பெரிய உலக அதிசயமாக அவர்கள் கொண்டாடி இருப்பார்கள். ஆகவேதான் மனிதர்களில் முதல் விஞ்ஞானி தோன்ற ஆரம்பித்தான். நெருப்பை எப்படி உருவாக்குவது? மேக கூட்டங்கள் ஒன்றோடு ஒன்று உரசுவதால் மின்னல் உருவாவதைப் போல சிக்கி முக்கி கற்களை எடுத்து உரசி நெருப்பை உருவாக்கினான். அதுதான் மனித குலத்தின் முதல் கண்டுபிடிப்பு. அந்த விஞ்ஞானியின் பெயர்தான் யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அந்த காலத்தில் மனிதர்களுக்கே பெயர் இருந்திருக்குமா என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த நெருப்பு ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக மாறியது. அதற்கு பிறகுதான் மனிதன் வேக வேகமாக வளர ஆரம்பித்தான். மனிதன் வளர வளர அவனோடு சுகாதார சீர்கேடும் வளர்ந்தது. ஆங்காங்கே மாடுகளையும் ஆடுகளையும் வைத்துக் கொண்டு மேய்ச்சல் நிலங்களை தேடி ஓடிக்கொண்டே இருந்த மனிதன் ஒரு இடத்தில் நிலை கொண்டு வாழ ஆரம்பித்ததற்கு பிறகு கிராமங்களை நிர்வாகித்து நதி கரைகளில் நாகரிகங்களை வளர்க்க ஆரம்பித்ததற்கு பிறகு மனிதனுக்கு கழிவுகள் சேர ஆரம்பித்தது. சாக்கடைகள் உருவானது. அந்த சாக்கடை கிருமிகளால் மனிதனுக்கு நோய்கள் பரவ ஆரம்பித்தது. அப்படித்தான் மனிதன் முதல் முதலில் நோய்வாய்ப்பட்டான். அந்த நோயிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்குத்தான் மனிதன் பிறகு மூலிகைகளை தேடினான். அந்த மூலிகைகள் இன்றளவும் மனிதர்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப களிமண்ணையும் சுண்ணாம்பையும் கலந்து வீடுகளை கட்டி பாதுகாப்பாக வாழ ஆரம்பித்தான். அப்படி பாதுகாப்பாக அவர்கள் வாழ்வதை பார்த்து மனிதனுக்கு முதல் பொறாமை ஏற்பட்டது.
அடுத்த கூட்டம் என்ன செய்தது? அந்த வீடுகளை அபகரிக்க வந்து சண்டை செய்தார்கள். சண்டை செய்து அந்த வீடுகளையும் அவர்களுடைய ஆடு மாடுகளையும் இன்னும் கால்நடைகளையும் விவசாய நிலங்களையும் அபகரித்து சென்ற கூட்டமும் இருக்கிறது. அப்படி வந்தவர்கள் இந்த பாதுகாப்பாக வாழ்கின்ற மனிதர்களிடம் சிலர் சிக்கி இருக்கிறார்கள். அவர்களை அடிமைகளாக வைத்து வேலை வாங்க ஆரம்பித்தார்கள். அப்படித்தான் உலகில் முதல் முதலில் அடிமைகள் தோன்ற ஆரம்பித்தார்கள். இந்த நெருப்பு வந்ததற்கு பிறகு மனிதனின் நாகரிகம் வேகமாக வளர ஆரம்பித்தது. மனிதன் வளர வளர அவனோடு முரண்பாடுகளும் வளர ஆரம்பித்தது. அடுத்து உலகம் இன்னொரு முன்னேற்றத்தை நோக்கி வளர ஆரம்பித்தது. படைகள் உருவானது. இப்படித்தான் மனிதர்கள் நாகரிகத்தை வளர்த்தார்கள். நாகரிகங்கள் நதி கரையிலே தான் அதிகம் வளர்ந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு முதல் காரணம் நீர், அடுத்த காரணம் நெருப்பு. இவை இரண்டையும் மனிதன் சரியாக பயன்படுத்தியதால் தான் இன்றைய நாகரிகம் உயர்ந்திருக்கிறது என கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு இதை போன்ற பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.